நம்ம ராமேஸ்வரத்துல ஒரு படகோட்டி இருந்தாராம். அவர் வீட்டை பார்த்துக்க ஒரு அன்பான மனைவி, அஞ்சு குழந்தைங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம். இருந்தாலும் குழந்தைங்களை முட்டி மோதி எப்படியோ படிக்க வைக்கிறார். அவங்க வயித்துல ஈர துணியை கட்டிட்டு கூட பசங்களோட பசியை எப்படியோ தீத்துறாங்க. அவங்க அம்மா அன்பா கொடுக்கற கூழோ கஞ்சியோ அதுல என்ன மேஜிக் இருந்ததோ, கடைசி பையன் சூப்பரா படிக்கிறான். கிளாஸ் ஃபர்ஸ்ட் வாங்குறான். மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜில இருந்து இன்ஜினியர் ஆகிறான். இஸ்ரோல சயின்டிஸ்ட் ஆகிறான். மிசைல் மேன் அப்படின்னு பட்டம் வாங்குறாரு. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி போக்ரான நடந்த நியூக்ளியர் டெஸ்ட் கூட அவர் தான் பண்ணார். அவர் பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஏ பி ஜே அப்துல் கலாம்.